அனைவருக்கும் வணக்கம். நடந்து முடிந்த பாராளுமன்ற பொதுத் தேர்தல் கிழக்கு மாகாணத்திலே தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சிக்கு எதிர்பார்த்த வெற்றியை தரவில்லை. மட்டக்களப்பு, அம்பாறை, திருகோணமலையிலே கணிசமான மக்கள் எங்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட முப்பத்தி மூவாயிரத்துக்கு அதிகமான வாக்குகள் அளிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வாக்குகளை அளித்தவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்காக பணியாற்றிய எமது கட்சியினுடைய அனைத்து உறுப்பினர்களுக்கும் வாக்களித்தவர்களுக்கும் நன்றி கூறுவதோடு, கிழக்கு மாகாணத்தில் ஜனநாயக ரீதியாக கடமைகளை நிறைவேற்றி பாராளுமன்ற உறுப்பினர் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த ஜனநாயக கடமையை நிறைவேற்றியவர்களுக்கும் நான் தலை வணங்குகிறேன். அந்த அடிப்படையில் தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, என்னுடைய தோல்விக்கு பல சக்திகள் முனைப்பாக செயல்பட்டது. அதில் முக்கியமாக தேர்தல் முடிவுக்கு முன்னர் அரசாங்க நிர்வாகமே என்னை கைது செய்ய வேண்டும், விசாரணைக்கு வேண்டும் என்கிற அடிப்படையில் செய்திகள் வந்ததும் ஒரு பரபரப்பான சூழலை ஏற்படுத்தியிருந்தது. அதுபோன்று தேர்தல் காலங்களில் வருகிற புரளிகள், முக்கியமாக கோடிக்கணக்கான காசுகளோடு அஞ்சூறு கோடிக்கு அதிகமான காசுகளை வைத்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே லஞ்ச ஊழல் செய்தவர்கள் அகற்றப்படும் என்கிற பொது பிரச்சார பணிகள் எல்லாம் எங்களை இணைத்து கோரித்து விட்டதன் காரணமாகவும் மக்கள் ஒரு குழப்பத்தை அடைந்திருக்கிறார்கள். ஆகையால் போலியான பிரச்சாரங்கள் தற்காலிகமாக வந்திருக்கிறது. இருந்தாலும் ஒரு பொறுப்புமிக்க அரசியல் இயக்கம், கிழக்கு மாகாண தமிழர்களை பாதுகாக்க வேண்டிய அரசியல் இயக்கம் அடிப்படையில் எங்களுடைய பணியை நாங்கள் தொடர்ந்தும் செய்வோம். அந்த அடிப்படையில் எதிர்காலத்திலும் முடியுமான காத்திரமான பங்களிப்பை கட்சியின் அடிப்படையில் செயல்படுத்துவதற்கு நாங்கள் காத்திருக்கிறோம். நன்றி, வணக்கம்.